புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் அதாவது நம்ம தமிழர்கள் தமிழ் புத்தாண்டை தான் நம்ம வந்து விசேஷமாக கொண்டாடணும் அப்படின்ற ஒரு அமைப்பில் வந்துட்டு இந்த தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிறது வரக்கூடிய ஏப்ரல் பதினாலாம் தேதி தொடங்க நம்மளுடைய தமிழ் தமிழர்களுடைய ஒரு பண்பாட்டில் நம்மளுடைய கணித முறைகளில் நம்மளுடைய சாஸ்திர முறைகளில் முன்னோர்கள் வகுத்து கொடுத்தது எது அப்படின்னு கேட்டிங்கன்னா சித்திரை ஒன்று தான் நமக்கு தமிழ் புத்தாண்டு பிறக்க போகிற தமிழ் புத்தாண்டு இந்த சித்திரை ஒன்று அப்படிங்கிறது விஸ்வாசு வருடம் அதாவது அறுபது வருடங்கள் தமிழருக்கு பிரபவ விவ சுக்ல பிரமோது பிரமோத்பத்தி ஆங்கிரசு ஸ்ரீமுக பவ யுவ தாது ஈஸ்வர வெகுதானியா அப்படின்ட்டு அறுபது வருடங்கள் தமிழ் வருடங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு அதில் முப்பத்தி ஒன்பதாவது வருடமானது விஸ்வாசு வருடம் இந்த வருடத்தை நோக்கி தான் நம்ம அடியெடுத்து வைக்கிறோம் நம்ம தமிழுடைய தமிழர்களுடைய கலாச்சாரப்படி பல்வேறு மதங்களும் பல்வேறு இனங்களும் பல்வேறு கலாச்சாரங்களும் இருந்தாலும் இந்த உலகத்தினுடைய ஆதிக்கர்த்தா ஜோதிட சாஸ்திரத்தினுடைய ஆதிக்கர்த்தா அப்படிங்கிறவங்க தமிழர்கள் தான் அப்படிங்கிறதுல எல்ல மாற்றம் இல்லை அப்படிங்கிறத நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும் இந்த உலகத்துக்கு சாஸ்திரத்தையும் நாள் காட்டியும் வான சாஸ்திரத்தையும் தொகுத்து கொடுத்தவங்க யான்னு கேட்டால் நம்ம தமிழர்கள் நம்ம தமிழ் புத்தாண்டை நம்ம மத்தவங்களுக்கு கொடுத்துட்டு மத்தவங்களுடைய கேலண்டர் எடுத்து நம்ம பயன்படுத்திட்டுவோம் இது மிகப்பெரிய ஒரு தவறு இந்த இடத்துல நம்மளுடைய தமிழ் புத்தாண்டை நம்ம பின்பற்றணும்னு சொல்லி ஒரு வேண்டுகோளாக நம்ம வச்சுட்டு இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்கு அப்படிங்கிற அமைப்பையும் தமிழ் புத்தாண்டு என்ன தமிழ் புத்தாண்டினுடைய சிறப்புகளையும் நம்ம வந்து பேசுவோம் நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் கூரேசர் இருந்தாலும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முன் தோடும் கடம்பும் என் கண்முன் வந்து தோன்றினேன் அதாவது நம்முடைய தமிழ் கடவுள் அப்படிங்கிறவர் முருகன் தாங்க அகத்தியருக்கு தமிழை கற்றுக் கொடுத்தவர் யாருன்னு கேட்டிங்கன்னா அக முருகன் தாங்க தான் தமிழ் கடவுள் அதாவது அவருடைய பிறப்பு வேணா நம்ம வந்து சிவன் பார்வதி அப்படி இப்படின்னு நம்ம சொல்லலாம் ஆனால் தமிழுக்கென்ற ஒரு கடவுள் தமிழினுடைய ஆதி கர்த்தா அப்படிங்கிறவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா முருகன் தான் ஸோ அதனால் நம்ம முருகனை வணங்கி நம்ம இந்த பதிவை தொடர்வோம் சித்திரை ஒன்று அப்படிங்கிறது ஏப்ரல் பதினாலாம் தேதி ஆங்கில கணக்குப்படி ஆங்கில கணக்கை தயவு செஞ்சு யாருமே எடுத்துக்க வேணாம் ஆங்கில நாள் தவறானது தான் இது வந்து நம்ம சவால் விட்டே சொல்லலாம் ஒரு பதினஞ்சு நாட்கள் ஆங்கில நாட்காட்டியில் காணாமல் போய் அதற்காக தேடி கண்டுபிடிச்சி அதுக்காக நாட்களை திருத்தின ஒரு வரலாறு நம்ம சா வரலாறு இருக்குது நல்லா தெரிஞ்சுக்கோங்க இன்னையிலேருந்து இன்னும் நூற்று கணக்கான வருடங்களுக்கு கிரகணத்தை ஆதி காலத்திலே குறித்து வச்சிருக்காங்க நம்ம முன்னோர்கள் ஸோ அப்படிப்பட்ட நம்மளுடைய தமிழ் வருடப்பிறப்பான விஸ்வாச வருடப்பிறப்பு எப்படி நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுவாதி நட்சத்திரத்துல வஜ்ரம் நாமயுகத்துல கௌலவ கரணத்துல பிறக்க இருக்கு இந்த சித்திரை ஒண்ணுதாங்க கேரளால ஐயப்பனுக்கு நடை திறப்பு முதன் முதல நடக்கூடிய நாள் அப்படின்னா சித்திரை விசு அப்படின்னு சொல்லுவாங்க விசு அப்படின்னா சமப்படுத்துதல் அப்படின்னு பேர் சித்திரை விசு அப்படிங்கறத கேரளால விசேஷமா கொண்டாடுறாங்க ஏன்னா நம்மகிட்ட இருந்து பிழிஞ்சு போன ஒரு மொழி வந்து மலையாளம் அப்படிங்கிறது சரி விஸ்வாசு வருடத்துக்கு நம்ம முன்னோர்கள் என்ன விளக்கம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா விஸ்வாசு அப்படின்ற சொல் வந்துட்டு நேர்மை நீதி செல்வம் அப்படின்னு உயர்ந்த ஒரு அர்த்தத்தை வச்சிருக்காங்க நம்முடைய தமிழ்மொழிக்கு நம்ம தமிழ்லேயே அர்த்தங்கள் தேட வேண்டிய ஒரு காலகட்டம் வந்தாச்சு சரி இந்த விஸ்வாசு வருடம் அப்படிங்கிறது நேர்மை நீதி செல்வம் அப்படிங்கிற ஒரு அர்த்தத்தில் வருது இந்த சொல் அப்படிங்கிறது இந்த விஸ்வாசு வருடத்துக்கு உண்டான பலன்களாக நம்ம முன்னோர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஸ்வாசு வருடம் தண்ணில் வேளாண்மை ஏறும் பசு மாடும் பழிக்கும் சிசு நாசம் மறையோர்கள் வாழ்வார்கள் மாதவங்கள் மீறுமே மற்றுலகில் உண்டு மலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க மற்றலகில் உண்டு மலை அப்படின்னு முடிக்கிறாங்க இதனுடைய அர்த்தம் என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த வருடம் விசுவாசு வருடம் அப்படிங்கிறது ஒவ்வொரு ஒவ்வொரு அறுபது வருடங்களுக்கு ஒரு முறை முப்பத்தி ஒன்பது ஆண்டாக பிறக்கக்கூடிய இந்த விசுவாசு வருடமானது வருகின்ற காலகட்டத்தில் எல்லாம் வேளாண்மை உயரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க பசு மாடும் மாடும் பளிக்கும் அப்படின்னா நம்மளுடைய மாடுகள் அப்படிங்கிறது நல்ல ஒரு முன்னேற்றத்தை அடையும் மாடு ஆடுகளுக்கு ஒரு நல்ல தீவனங்கள் கிடைத்து அதுவும் நல்ல செழித்து வரும் இப்போ ஆதி காலத்தில் வந்து மாடை தான் செல்வமாக குறிப்பிட்டிருக்காங்க இன்றைக்கி வந்து பணம் அப்படின்ற ரூபாய் தாள்களை நம்ம வந்து பணமாக குறிப்பிட்றோம் ஒரு முன்னோர்கள்லாம் வந்து ப மாடு எவ்வளோ இருக்குது மாட்டினுடைய அந்த குப்பை வந்து வேஸ்ட்டுலாம் எங்கே ஒரு ஒரு மனிதன் வந்து எங்கே சேகரிக்கிறானோ அதை போய் முதல்ல பார்ப்பாங்கங்க அதை வச்சு தான் அவனுடைய செல்வம் என்னன்றதை குறிப்பிட்டு பொண்ணு கொடுக்குறதா இருக்கட்டும் பொண்ணு எடுக்கிறதா இருக்கட்டும் இதெல்லாம் நம்முடைய மரபில் இருந்து வந்த ஒரு விஷயம் ஸோ அப்போ இத்தனை மாடுகள் இருந்தால்தான் அவன் செல்வந்தன் அப்படின்ற ஒரு கான்செப்ட் வந்து முன்னோர்கள் நமக்கு காமிச்சிருக்காங்க அப்படிப்பட்ட பசு மாடுகள் மாடும் பழிக்கும் அப்படின்ற ஒரு வார்த்தை வந்து அங்கு குறிப்பிட்டிருக்காங்க சிசு நாசம் அப்படின்ற வார்த்தை சொல்றாங்க மறையோர்கள் வாழ்வார்கள் மறையோர்கள்னு யார் என்னன்னு கேட்டிங்கன்னா சமுதாயத்தில் முக்கியமாக இருக்கக்கூடிய பெரியவங்க மற்றவங்களுக்கு வழிகாட்டக்கூடியவங்க வாழ்வாங்க அப்படின்றத சொல்லியிருக்காங்க மாதவங்கள் மீறுமே அப்படின்ற ஒரு வார்த்தையும் வருது மாதவங்கள் மீறும் அப்படின்னா ஒழுக்கக்கேடான செயல்பாடுகளில் மனிதர்கள் நடக்க வேண்டிய காலகட்டங்கள் வரும் ஒழுக்கக்கேடுனா என்னங்க இந்த விரல் தான் ஒழுக்கக்கேடு இந்த ஒற்றை விரல் தான் இந்த விரலை வச்சு தான் நம்ம பட்டணமுக்கிறோம் காசு வாங்கிட்டு அமுக்கிறோம் இதுதான் மாதவங்கள் மீறுமே அப்படின்றது ஸோ அந்த மாதிரி எல்லாம் இல்லாம மனசாட்சிக்கு துரோகம் செய்யாம யார் நீதி பரிபாலனம் செய்வாங்க அப்படின்றத தெரிஞ்சு சரியான வாக்களித்து நல்ல தலைவனை தேர்ந்தெடுக்க வேண்டிய காலகட்டங்கள் அப்படிங்கிறத இங்க மறைமுகமாக இந்த விசுவாச வருடத்து விசுவாச வருடத்தினுடைய வெண்பா பாடல் அப்படிங்கிறது நமக்கு சுட்டி காட்டுது இந்த சித்திரை வருட பிறப்பானது மகர லக்னம்னு சொல்லக்கூடிய சர லக்னங்கள்ல விழுகுது எப்படின்னு கேப்பீங்க தமிழனுடைய கணக்குப்படி சூரியன் எப்போது கிழக்கு வானில் உதிக்கிறதோ அதுதான் லக்னம் ஸோ சித்திரை மாதம் ஒன்றாம் தேதியானது உதிக்கக்கூடிய நேரம் அப்படிங்கிறது கிழக்கு வானத்தில் சூரியன் உதிக்கக்கூடிய அந்த டைம் அப்படிங்கிறது ரெண்டு இருபத்தி அதிகாலை மணி இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டுக்கே சூரியன் கிழக்கு வானத்தில் உதிச்சிட்றாரு அப்போ அது லக்னமாக போட்டுக்கணும் இந்த வருடத்தினுடைய பிறப்பு லக்னமாக போட்டுக்கணும் ஸோ அப்படி நம்ம போடும்போது மகர லக்னம் சர லக்னத்தில் விழுகுது முன்னோர்கள் வந்து சித்திரை ஒன்றாம் தேதி அப்படிங்கிறத கண்டறிஞ்சு அந்த ஒன்றாம் தேதி தொடங்கக்கூடிய லக்னத்தை கண்டறிஞ்சு அதுக்கான படங்களை பஞ்சாங்கங்கள்ல எழுத ஆரம்பிச்சிருக்காங்க ஸோ அதன் அடிப்படையில் சர லக்னமான மகர லக்னத்தில் இந்த புத்தாண்டு அப்படிங்கிறது பிறக்குது இது ஒரு விசேஷமான ஒரு விஷயம்தான் ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த மகர லக்னத்துக்கு அதிபதியான சனி பகவான் வந்து ஒரு பலமான ஒரு நிலையில் வருடப்பிறப்பின் போது இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு விசேஷமான ஒரு அமைப்பில் இந்த வருடப்பிறப்பு அப்படிங்கிறது விஸ்வாசு வருடம் பிறக்கின்றது ஸோ அந்த விசுவாச வருடம் பிறக்கும் போதே நமக்கு ஒரு நல்ல செய்தி கிடைச்சாச்சு இந்த வருடம் நன்றாக இருக்க போகுது அப்படிங்கிற ஒரு விஷயம் சரி இது வந்து சித்திரை மாதம் தான் நீங்க வந்து தமிழருடைய கலாச்சாரம் அப்படின்னு சொல்லிங்களே இதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்கிறது புறநானூறு அப்படின்ற ஒரு தமிழ் இலக்கியம் இருக்கு அது போய் தேடி பார்த்தீங்க அப்படின்னா தலைநாள் பூத்த பொன் இணர் வேங்கை அப்படின்ற சொல்லும் கனிவேங்கை நன்னாளே நாடி மலர்தலால் அப்படின்ற வார்த்தை வரும் அதாவது வந்து சித்திரை மாதத்துல பூக்கள் அதிகமாக பூத்து குழுவும் அதனால தான் தலைநாள் அப்படின்ற சொல்ல யூஸ் பண்றாங்க நாள்னால் முதல் மாதம் அப்படின்னு மாதம் தலை மாதம் கடை மாதம் அப்படின்னு பிரிக்கிறாங்க கனிவேங்கை நாடி மலர்தலால் கனிவேங்கை நல்லான் மா நாடி மலர்தலால் அந்த பூக்கள் பூக்கிறதுனால அந்த கனிர்வேங்கை மாதம் அப்படிங்கிறதையும் தலைநாள் பூத்த பொன் இணர் வேங்கை அப்படின்ற சொல்லணும் அப்படின்ற இலக்கியத்தில் தமிழ் மாதம் வந்து முதல் மாதம் சித்திரை குறிப்பீடு அங்கே இருக்குது சரிங்களா வண்ண மலர்கள் பூத்து குழுங்கக்கூடிய ஒரு பொன்னான மலர்கள் பொன் போன்ற மலர்கள் இன்றைக்கும் கேரளாவில் ஒரு மஞ்சள் நிறத்தில் தங்க நிறத்தில் பூக்கக்கூடிய பூக்களை பறித்து அவங்க விசேஷத்துக்கு சித்திரை ஒன்று அன்னைக்கு கொண்டாடுறாங்க அவங்க தமிழ் பண்பாடை பின்பற்றாங்க அப்படின்றத இதை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் சரிங்களா இப்போ இந்த சித்திரைக்கு அதிதேவதி யாருன்னு கேட்டிங்கன்னா மகாவிஷ்ணு மகாவிஷ்ணு தான் காக்கக்கூடிய கடவுள் அப்படின்னு சொல்றாங்க மகாவிஷ்ணு எங்கும் நிறைந்தவர் அப்படின்னு சொல்றாங்க சரிங்க சார் சித்திரை மாதம் விசேஷங்களை கொண்டாடலாமா அப்படின்ற ஒரு கேள்வி வரும் நூற்றுக்கு நூறு சதவீதம் கொண்டாடலாம் ஏன்னு கேளுங்க இதுக்கு உதாரணம் வந்து ராமர் தான் ராமர் பட்டாபிஷேகம் ஏற்ற மாதம் எதுன்னு கேட்டிங்கன்னா சித்திரை மாசங்க அப்போது விளக்கப்பட்ட மாதங்கள் அல்ல இது விசேஷத்துக்கு ஏற்றுக்கொள்ளப்பட்ட மாதம் எதுன்னு கேட்டிங்கன்னா சித்திரை மாதம்தான் பகவத்கீதையிலே ஒரு வார்த்தை வருது ருதுகளில் நான் வசந்த ருதுவாக இருக்கிறேன் அப்படின்னு கிருஷ்ணன் சொல்றாரு நம்மளுடைய வாக்கியம்ல இது பகவானுடைய சொல் அப்போ வசந்த ருது அப்படின்றது எதுன்னு கேட்டிங்கன்னா சித்திரை ஒன்று தான் வசந்த ருதுனுடைய தொடக்கம் வசந்த காலம் அப்படிங்கிறது வெயில் காலம் அப்படின்னு தான் பேர் கோடை காலம் அப்படின்னு பேர் வசந்த காலமானது சித்திரை வைகாசி இந்த ரெண்டு மாசத்தையும் வசந்த காலம் அப்படின்னு குறிப்பிடுறாங்க சம்ஸ்கிருதத்துல அப்ப இந்த வசந்த காலம் வந்துட்டு எனக்கு பிடித்த ருது அப்படின்னு சொல்றாரு கிருஷ்ணர் ஸோ ராமர் பட்டாபிஷேகம் ஏத்துக்கிட்ட ருது நாட் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா சித்திரை மாதம் அப்போ சித்திரை மாதம் புது வீடு வாங்கலாம் புது வீடுக்கு கிரக பிரதேசம் பண்ணலாம் புது மனை எழுப்பலாம் மனை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மங்கள காரியங்கள் இது எல்லாம் செய்வதற்கு உகந்த மாதம் சித்திரை மாதம் சரி அப்போ அந்த சித்திரை மாதம் பாத்தீங்கன்னா சித்திரா பௌர்ணமி அப்படின்னு ஒன்று வரும் சித்திரை பௌர்ணமி அப்படின்ற ஒரு விசேஷம் வரும் சூரியன் மேசத்திலும் சந்திரன் துலாத்திலும் இருந்து சித்திரை நட்சத்திரம் வருகின்ற நாளில் பௌர்ணமி திதியானது உதிக்கும் ஒவ்வொரு தமிழ் மாதத்துக்கும் குறிப்பிட்ட தி நட்சத்திரத்தில் தான் பௌர்ணமி திதி வரும் அந்த திதி எந்த காலகட்டத்துலையும் மாறாது அதனால தமிழர்கள் வந்து ரொம்ப நுட்பமானவர்கள் நம்ம சொல்கிறோம் வைகாசி மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அந்த மாதத்துக்கு பேர் வைகாசின்னு ஏன் வந்தது அப்படிங்கிறது தெரியணும் விசாக நட்சத்திரத்துல பௌர்ணமி உதிக்கும் மேச ராசியானது மே மாதம் நம்ம மேச ராசின்னு சொல்கிறோம் மேடத்தை மே அப்படின்னு சொல்கிறோம் நமக்கிட்ட இருந்து எடுத்துக்கொண்ட ஒரு வார்த்தை ஆங்கிலத்தில் மேடம்ன்ற சொல்ல மேஷம் ஆவான் மேடம்ன்ற சொல்ல மே அப்படின்னு தெரிச்சிருக்காங்க இவ்வளோதான் விஷயம் சரிங்களா மேடம் நம்ம குறிப்பிட்றோம் ராசியில் அதை மே மாதம் அவங்க குறிப்பிட்றாங்க அப்போ இந்த இந்த வருஷம் இந்த பருவ காலத்தில் மே மாதம் வரக்கூடிய இந்த சித்திரை நட்சத்திரத்தில் தான் சித்திரை மாதம் பௌர்ணமி உதிக்கும் முழு நிலா பெரிய நிலா உதிக்கும் சந்திரன் வந்து ரொம்ப பிரகாசமாக இருக்கக்கூடிய பௌர்ணமி திதியானது முதல்ல உதிக்கிற மாதம் சித்திரை மாதத்தில் தான் அவ்வளோ முழு நிலாவாக ஒழிக்கும் இந்த சித்ரா பௌர்ணமி அப்படிங்கிறது சித்திரகுப்தனுக்கான விசேஷ நாள் சித்திரகுப்தன் யாருங்க யமனுடைய தீய யமனுடைய கணக்காளி யமனுடைய பணியாளர் இவரை வந்து இந்த மாதத்தில் விசேஷமாக கொண்டாடுறாங்க நம்மளுடைய முன்னோர்கள் இறந்தவங்க இருக்காங்க அப்படின்னா அவங்க நல்ல ஆத்மாவா கெட்ட ஆத்மாவான்னு கணக்கு எழுதக்கூடியவர் சித்திரகுப்தன் தான் அந்த கணக்கு அவர் எழுதுறதுனால தான் சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நம்ம முன்னோர்களை கொண்டாடி விசேஷமா வழிபாடு செய்கிறோம் தை ஒன்று தமிழ் புத்தாண்டுன்னு கொண்டு வந்தாங்க அதை முழுமையாக ஒரு வருடங்களை அவங்க அவங்களால கடைப்பிடிக்க முடியல வரைக்கும் அதுக்கான சரியான கணக்கீடுகளை அவங்களால கொடுக்க முடியலை வார்த்தைக்கு தை ஒன்று தான் இது வந்து நாங்கள் ஆதாரத்தை கண்டுபிடிச்சிட்டோம் எங்கள்கிட்ட இது இருக்கு அது இருக்கு அப்படின்னா சொன்னாங்க ஆனால் ஒரு தெளிவான ஒரு விஷயத்தை அவங்களால கொடுக்க முடியல அதுக்கான ஒரு காலாண்டியோ நாட்காட்டியோ அவங்களால கொடுக்க முடியல சித்திரை தான் தமிழர்களுக்கான புத்தாண்டு அந்த புத்தாண்டு விசேஷமா கொண்டாடணும் எப்படிலாம் கொண்டாடலாம் சார் எப்படி கொண்டாடலாம் சித்திரை மாதத்துக்கு முதல் நாளே அதுக்கு நம்ம தயாராகிடணும் நம்மளுடைய பாரம்பரிய உடைகளை அன்றைக்கி அணியணும் என்னது நம்ம பாரம்பரிய உடை அப்படின்னு கேட்டீங்கன்னா தும்பப்பூ மல்லு வேட்டின்னு கேள்விப்பட்டிருக்கீங்க வந்து தும்ப நிறத்தில் தாங்க இருக்கும் தமிழருடைய உடை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம வந்து வெயிலில் இருக்கக்கூடியவங்க விவசாயம் பண்ணக்கூடியவங்க உழைக்கக்கூடியவங்க நமக்கு வந்து மல்லுவெட்டி தான் வரும் இந்த இப்போ கலாச்சாரம் மாறிடுச்சு என்னென்னவோ உடைகளை அணிகிறாங்க அதெல்லாம் நமக்கான உடை கிடையாது கிடையாது தும்பப்பூ மல்லு வேட்டி தான் நமக்கான உடை அப்போ இந்த மல்லு துணியை தான் நம்ம வஸ்திரத்தை அணியணும் மேல் சட்டை போடக்கூடிய வழக்கம் நம்மளுடைய கலாச்சாரத்தில் கிடையாது அப்படி போடுறது ரொம்ப தவறான விஷயம் நம்ம தவறான விஷயத்தை நோக்கி போயிட்டுருவோம் ஒரு ஊசியில் குத்தி ஒரு நூல் ஒரு துணியை நெஞ்சு நீங்கள் போட்டிங்கன்னா நீங்கள் தமிழர்களே கிடையாது உறுதியாக சொல்லுவேன் வெறும் துணியை நூலில் கோக்காம அணிகிறவன் தான் உண்மையான தமிழன் இதை மறுத்து பேசவே முடியாது இதுதான் உண்மையான வரலாறு அதாவது ஒரு துணியை எடுத்து அப்படியே உடலை சுத்திக்கணும் அவன் தான் தமிழன் மேல் வஸ் மேல் அங்கம் வந்து வஸ்திரம்ன்ற துண்டும் அது எவ்வளோ பெருசாக வேணாலும் இருக்கலாம் அது சின்னதாக வேணாலும் இருக்கலாம் அது அவங்கவுங்களுடைய வசதியை பொறுத்தது ஆனால் சுத்தமான மல்லுவாக இருக்கணும் மல்லுன்றது பருத்தி நூலால் செய்யப்பட்டது நம்ம வந்து பருத்தியை உற்பத்தி செய்யக்கூடியவங்க நம்ம நிலத்தில் தான் பருத்தி உற்பத்தி ஆகும் அதுக்கான சரியான மண் வந்து தமிழர்களுடைய மண்ணு தான் உலகத்துக்கே ஆடையும் சாஸ்திரத்தையும் கற்றுக் கொடுத்தோம் யாரும் தமிழன் தான் ஸோ இந்த மாதிரி பாரம்பரிய உடைகளை அணிஞ்சு நம்ம விசேஷத்தை கொண்டாடணும் பச்சடி செய்வாங்க அன்னைக்கு சித்திரை ஒன்று அன்னைக்கு பச்சடி செய்வாங்க அன்னைக்கெல்லாம் யாருமே செய்யறதில்ல வேப்பம்பூ பச்சடி மாங்காய் பச்சடி இதெல்லாம் செய்வாங்க அது ரொம்ப இனிமையா இருக்கும் வேப்பம்பூ எப்படி சார் இனிமையா இருக்கும் செய்வாங்க சார் அதை இனிப்பாக செய்ய முடியும் பச்சடி செய்வாங்க அன்னைக்கு அந்த உணவை எடுத்துக்கணும் வேப்பம்பூ ரசம்லாம் வச்சு அன்னைக்கு சாப்பிடுவாங்க அவ்வளோ ருசியாக இருக்கும் அந்த நாளில் அந்த உணவைத்தான் எடுத்துக்கணும்னு நமக்கு முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க அதை தவிர்த்து நீங்கள் போகிறது அப்படிங்கிறது ஒரு சிறப்பான விஷயம் கிடையாது சரி நம்ம வந்து இந்த முப்பத்தி ஒம்பதா ஆண்டில் இருக்கோம் கலியுகாதி வருஷம் ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஏழாவது ஆண்டு இந்த விசுவாச பிறக்குது இந்த ஆண்டினுடைய ராஜா மந்திரி அப்படிங்கிறது சூரியன் இந்த ஆண்டினுடைய ராஜா மந்திரி அப்படிங்கிறது சந்திரன் அர்க்காதிபதி சூரியன் மேகாதிபதி சூரியன் சசியாதிபதி குரு சேனாதிபதி சூரியன் ரசாதிபதி சனி இந்த ஆண்டினுடைய ராஜா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சந்திரன் பலமாக இருக்காங்க இந்த ஆண்டு துக்கத்திலே பலமா இருக்காங்க சனி பலமா இருக்காங்க சூரியன் பலமா இருக்காங்க சூரியன் எப்பவுமே வருஷம் ஆண்டு பிறப்பு அப்படின்னாலே சூரியன் பலமாக தான் இருப்பார் அது என்ன ஸ்பெஷல்னு கேட்டீங்கன்னா இந்த அந்த வீடு வந்து எந்த ஒரு பலகினமும் அடையாமல் இருக்கு மேசராசி சசியாதிபதி குரு ஒரு அதீத பலத்துல இருக்கார் எப்படின்னு கேட்டீங்கன்னா பரிவர்த்தனை யோகத்துல குரு சுக்கரன் பரிவர்த்தனையில் தன் தங்களுடைய வீடுகளை மாத்திக்கிட்டு பகைக்கிறங்கள் தான் குரு சுக்ரன் ஆனா தங்களுடைய வீடுகளை பரிமாற்றம் செஞ்சுக்கிட்டு நல்ல ஒரு பலமான நிலையில் இருக்காங்க இந்த வருஷம் மழை வந்து ரொம்ப அற்புதமா பெய்யும் சகல ஜீவராசிகளுக்கும் உணவுகள் தட்டுப்பாடு இல்லாமல் கிடைக்கும் ரொம்ப பெரிய ஒரு அற்புதமான விஷயம் அன்னதானங்கள் கோயில் விசேஷங்கள் சிறப்பா நடக்கும் ஆனால் அந்த புனித யாத்திரைக்குள் போகக்கூடியவங்களுக்கு இந்த விசுவாச வருடம் அவ்வளவு சிறப்பாக இல்லை அங்கே சில நெருக்கடிகள் தொந்தரவுகள் இருக்கலாம் அப்படின்ற ஒரு அமை ஒரு சின்ன மைனஸ் மட்டும்தான் இருக்கு அதே நேரத்தில் உணவு உற்பத்திகள் அப்படிங்கிறது அதிகரிக்கும் மழை நல்லா பொழியும் அணு ஆயுத உற்பத்திகள் அதிகமாக இருக்கும் ஆயுதங்கள் இரும்பு எக்கு போன்ற விஷயங்களுடைய உற்பத்தி அதிகரிக்கும் மருத்துவத்தில் இந்திய தேசம் வந்து முதலிடத்தை வகிக்கும் வட மாநிலங்களில் வெள்ள பாதிப்புகள் ஏற்படும் மின்சார தடைகள் அடிக்கடி ஏற்படும் பேட்ரி வாகனங்கள் அதிகரிக்கும் பெரும்பாலும் இந்த பெட்ரோலியம் சம்பந்தப்பட்ட வாகனங்கள் அப்படிங்கிறது குறையும் தங்கம் வெள்ளி உளைச்சல் அப்படிங்கிறது உச்சத்தை அடையும் விலை உச்சத்தை அடையும் தங்கம் வெள்ளியை பொறுத்த வரைக்கும் ஆவரணங்களை பொறுத்த வரைக்கும் விலை உச்சத்தை அடையும் ஆனால் ஒரு விலையும் அதிகம் அடையும் போதெல்லாம் அந்த விற்பனையும் அதிகமாகும் நல்ல லாபங்களை கிடைக்கும் அதிகமாக தங்க நகைகளை வாங்கி அணியக்கூடியதும் சேமிக்கக்கூடியதும் இந்த ஆண்டு மக்கள் செய்வாங்க சுரங்கம் பெட்ரோலியம் கிணறு இதை பொறுத்த வரைக்கும் விபத்துக்கள் ஏற்படுத்தி கொண்டே இருக்கும் பெண்களுக்கு அவமரியாதைகளும் பாலியல் தொந்தரவும் நடைபெறும் இது ஒரு மைனஸ் தாங்க பூச்சி கருவண்டு இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து அதிகரிக்கும் வெங்காயம் தக்காளி பூண்டு மாங்காய் புளி இதனுடைய உற்பத்தியும் அதிகமாக இருக்கும் விலையும் அதிகமாக இருக்கும் மனிதர்களுக்கு வந்து இந்த நடைப்பயணம் போகக்கூடியவங்களுக்கு மட்டும் கொஞ்சம் தொந்தரவுகள் இருக்குங்க இது இந்த ஆண்டினுடைய பலனாக இருக்குது இந்த ஆண்டு எப்படி கொண்டாடணும் அப்படின்றத பத்தி நம்ம பேசணும் சரிங்களா அப்போ அந்த நாளில் வந்து புத்தாடைகள் அணிஞ்சு விசேஷமா நம்ம வந்து அதுக்கு நாளே தயாராகிடணும் சித்திரை கணி காணுதல் அப்படின்னு சொல்லுவாங்க சித்திரை கணி காணுதல் வந்து தமிழர்களுடைய ஒரு மரபான பண்பாடு இந்த சித்திரை மாசத்துக்கு நாளே அதுக்கான ஏற்பாடுகள்லாம் செஞ்சு வச்சுட்டு நீங்க வந்து அடுத்த நாள் வந்து புத்தாண்டு பிறக்கும் போது அந்த சித்திரை கணிக்காணுதலோட நீங்க தொடங்குனீங்க அப்படின்னா இந்த புத்தாண்டு ரொம்ப பெரிய விசேஷத்தை உங்களுக்கு கொடுக்கும் நீங்கள் பன்னெண்டு ராசிகளில் எந்த ராசியில் பிறந்திருந்தாலும் உங்களுக்கு வந்து ஏற்றம் தான் அப்படிங்கிறத மாற்றுக்கிறதுக்கு இடமில்லை பனிரெண்டு ராசிகளுக்கும் யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டு தான் இந்த சித்திரை புத்தாண்டு பிறப்பு விசுவாசு வருட பிறப்பு விஸ்வாசு அப்படின்னாலே விஸ்வாசம் அப்படின்ற சொல்லிருந்து ஒரு திரிந்த தான் நம்ம பார்க்குறோம் நேர்மையாகவும் மக்கள் செயல்படுவாங்க நீதியோடு நடந்துக்குவாங்க நீதி என்னன்றது தெரியும் தலைமையில் இருக்கக்கூடியவங்களுக்கு கொஞ்சம் தொந்தரவுகள் வரும் தலைமை அப்படின்னா அவங்களுக்கு தெரியும் அரசாங்கத்தில் அரசியலில் இருக்கக்கூடியவங்களுக்கு தொந்தரவுகள் வருது அப்படிங்கறதெல்லாம் மாற்றுக்கிறதுக்கு இடமில்லை இதை பலர் சொல்லலாம் பலர் மறுக்கலாம் நடக்கும்போது சில விஷயங்கள் நீங்க தெரிஞ்சுக்கீங்க புத்தாண்டினுடைய பிறப்பானது சிம்ம மாந்தியில் தொடங்குகிறது அப்போ தலைமையில் இருக்கக்கூடியவங்க யாரும் நம்ம குறிப்பிட்டு சொல்ல முடியாது எல்லாருமே தலைமை தான் அந்த பார்லிமெண்ட்டு அதே மாதிரி நாடாளுமன்றம் இந்த மாதிரி இடங்களுக்கு போகக்கூடியவங்கள் எல்லாருமே தலைமை தான் இவங்களுக்கு மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்ற காலகட்டம் உடலையும் மனதையும் தைரியமாக பார்த்து கொள்ள வேண்டும் அப்படின்ற காலகட்டம் இந்த விசுவாச வருடம் அதே சமயத்தில் நீதி நேர்மை யாரெல்லாம் கடைப்பிடிக்கிறீங்களோ உங்களுக்கு வந்து இந்த விசுவாச வருடம் உங்களை விசுவாசமாக காப்பாற்றும் அப்படிங்கிறதுலையும் மாற்றுக்கிறதுக்கு இடமில்லைங்க ஸோ நம்மளுடைய இந்த ஒரு வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றிகள் மக நட்சத்திரத்துக்கு என்ன மாதிரி பலன்கள் நடக்கும் சிம்ம ராசியில் குழப்பங்கள் அதிகரிக்கும் ரெண்டாவது குழப்பங்கள் அதிகரித்தாலும் மூத்தவங்க பெரியவங்க நண்பர்கள் இவருடைய சப்போர்ட் கிடைக்கும் அந்த சப்போர்ட் மூலமாக நீங்கள் வந்து எல்லா குழப்பங்களையும் வென்று நீங்கள் வந்து ஜெயிச்சு வரலாம் அரசு உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு செக் விழுகும் அது என்ன செக்னு கேட்டிங்கன்னா லஞ்சம் வாங்கலாமா கூடாதா வாங்கி ஆகணுன்ற கட்டாயத்துக்கு நீங்கள் தள்ளப்படுவீங்க ஆனால் உங்கள் மனசாட்சிக்கு விரோதமாக செயல்படாதீர்கள் அது உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் ஸோ மனசாட்சிக்கு உட்பட்டு செயல்படக்கூடிய மகன் சிலகாரங்களுக்கு இந்த விசுவாச வருஷம் வெற்றி தான் அது இந்த சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய கேரக்டர் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப நேர்மையான கேரக்டரு சில சமயங்களில் குழந்தைத்தனமான அமைப்பிலையும் நீங்கள் இருப்பீங்க அதாவது நேர்மை தவறி ஒருத்தர் நடந்துக்கிட்டாங்க அப்படின்னா அவங்கள ரொம்ப மோசமான வழியில் அதாவது அவங்க இருக்கிற பக்கம் கூட தலை வச்சு படுக்காத ராசி யாருன்னு கேட்டிங்கன்னா சிம்ம ராசி தான் அதே நேரத்தில் நேர்மையாக ஒருத்தர் இருக்கார் அப்படின்னா அவர் எந்த நிலையில் இருந்தாலும் அவர் அரவணைச்சு போவாங்க பணம் காசு பெயர்ப்புகள் அதெல்லாம் எதிர்பார்க்க மாட்டாங்க இப்போ அந்த சிம்ம ராசியில் வந்து நிறைய வந்து தலைவர்கள் முக்கியமானவங்கள்லாம் அவதரிச்சுருக்காங்க அது நமக்கு தெரியும் அப்போ அவங்களுடைய மெரிட்டான குணம் பாருங்கள் எந்த அளவுக்கு இருந்தது அப்படின்றது உங்களுக்கு தெரியும் எல்லாம் உலகத்துக்கு தெரிஞ்ச விஷயந்தான் சிம்மம் அப்படின்னாலே நேர்மை அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைத்தன்மை அப்படிங்கிறது அவங்களுக்குள்ள இயல்பாகவே இருக்கும் சரி இந்த இவங்களுக்கு வந்து நேர்மை தான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமே இவங்கள்ட நம்ம இவங்களோட சேர்ந்து பயணிக்கணும் அப்படின்னா நம்ம நேர்மையோடு இருக்கணும் நேர்மை தவறி நடந்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளை ஒருபோதும் வச்சுக்க மாட்டாங்க கிட்டவே வரமாட்டாங்க அதாவது ரொம்ப நாள் பழக்கமாக இருக்கும் ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் பழக்கம் கூட ஒரு சின்ன செயல்னால் அவங்கள திட்டு தூக்கி எஞ்சிட்டு போகிறது அந்த ரோசத்தன்மைகள் அப்படிங்கிறதெல்லாம் சிம்மத்துட்டு வந்து அதிகமாக இருக்கும் பெரும்பாலும் ஒரு குடும்பத்தில் கடைசி குழந்தை வந்து சிம்மத்தில் பிறக்கும் ரெண்டு குழந்தை மூணு குழந்தை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டாவது குழந்தை மூணாவது குழந்தைய சிம்மத்தில் பறந்துருக்கும் அப்போ சிம்மம் அரசாளும் அப்படின்ற ஒரு அமைப்பெல்லாம் இருக்கு சரி இந்த சிம்ம ராசிக்கு விசுவாசு ஆண்டு எப்படி இருக்கு அப்படின்னா அதை பார்ப்போம் பொதுவாகவே இந்த பன்னெண்டு ராசிகளுக்குமே விஸ்வாச வருஷம் வந்து ரொம்ப நல்ல பலன்கள் தான் சொல்லியிருக்கு விஸ்வாசு வருடம் தண்ணில் வேளாண்மை ஏறும் அப்படின்ற மாதிரி தான் அந்த வருடம் இருக்குது பசுமாடும் ஆடும் வலிக்கும் மாதவங்கள் மீறும் மறையோர்கள் வாழ்வார்கள் மற்றுலகில் உண்டு மலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஸோ அந்த அடிப்படையில் பார்க்கும்போது இந்த ஆண்டு நல்ல செழிப்பான மலை இருக்கு நல்ல விளைச்சல் இருக்கு பசுமாடு ஆடு மாடுகள் நல்ல செழிக்கும் தவங்கள் பண்ணக்கூடியவங்க மட்டும் கொஞ்சம் அந்த ரிசிகள் ஞானிகளுக்கு மட்டும் கொஞ்சம் இடர்கள் வரும் அப்படிங்கிற மாதிரியும் மாதவங்கள் மீறுமே அப்படின்னு சொல்லியிருக்காங்க அதே மாதிரி மறையோர்கள் வாழ்வார்கள் மறையோர்கள் அப்படின்னா ஒரு முக்கியமான பெரியவங்க நீதியை சொல்லக்கூடியவங்க தர்ம வழியில் நம்மளை அழைச்சிட்டு போகக்கூடியவங்க அப்படி அர்த்தம் இவங்கெல்லாம் நல்லபடியாக வாழ்வாங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க ஸோ அப்படிப்பட்ட கான்செப்டில் இருக்கக்கூடியவங்க தான் சிம்ம ராசிக்காரங்க எப்பவுமே வந்து ஒரு நீதி நேர்மைக்கான விஷயங்கள் பாரம்பரிய விஷயங்கள் இதெல்லாம் யார் ஃபாலோ பண்ணுவாங்க அப்படின்னா ராசியில் பிறந்தவங்க தான் ஃபாலோ பண்ணுவாங்க அப்படிப்பட்ட உங்களுக்கு நல்ல பலன் இருக்குன்றத பாடலே சொல்லிச்சு இந்த ஆண்டினுடைய அந்த அறுபது வருட வெண்பாலேயே அதை பற்றி உங்களை பற்றி என குறிப்புகளை சொல்லியிருக்காங்க மறையோர்கள் அப்படின்னு உங்களை மென்ஷன் பண்ணியிருக்காங்க ஸோ மறையோர்கள் வாழ்வார்கள் அப்படின்ற கான்செப்ட் இருக்குது ஸோ அந்த அடிப்படையில் இந்த ஆண்டு நிலைகளை ஒட்டி நம்ம பார்க்கும்போதும் நிலைகளும் உங்களுக்கு சாதகமான நிலையில் இருக்குதுங்க அதுதான் ஒரு பெரிய பாசிட்டிவான விஷயம் உங்களுக்கு வந்து இந்த காலகட்டம் வந்து அஷ்டமச்சினி அப்படின்றதெல்லாம் இருப்பாங்க அப்படிலாம் கிடையாது கிரக நிலைகள் ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது உங்களுக்கு பாசிட்டிவான நிலையில் இருக்குது அதாவது உங்களுக்கு இந்தாண்டி என்ன விஷயங்களுக்கெல்லாம் பாசிட்டிவாக இருக்குது அப்படின்னு பார்த்திங்கன்னா பெரிய மனிதருடைய தொடர்பு கிடைக்கும் இந்த காலகட்டத்தில் குழப்பங்கள் கொஞ்சம் அதிகரிக்க தான் செய்யும் மன அழுத்தங்கள் மனக்குழப்பங்கள் தேவையில்லாத எண்ணங்கள் சஞ்சலங்கள் இதெல்லாம் கொடுத்தாலும் கூட நண்பர்கள் மூத்தவங்க குடும்பத்தில் பெரியவங்க இவங்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுவாங்க வருமானம் நல்லா இருக்குமா சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஜாப்பில் இருக்கக்கூடிய சிம்ம ராசி சிம்மலக்கணம் அல்லது கடுமையாக உழைப்பை செலுத்தக்கூடிய இருக்கக்கூடிய சிம்ம ராசி சிம்மலக்கணம் நிச்சயமாக பெரிய அளவு வருமானத்தை பார்ப்பாங்க அது மாற்றமே இல்லை எப்படின்னு கேட்டிங்கன்னா கடுமையான உழைப்பு இருக்கணும் மூத்தவங்க பெரியவங்க இவங்களுடைய சப்போர்ட் வந்து பெரிய அளவில் கிடைக்கும் இப்போ சிம்ம ராசியாக இருந்தாலும் சரி சிம்மலக்கணமாக இருந்தாலும் சரி ரெண்டு பேருக்குமே இது பொருந்தும் பொருளாதார தடை ஏற்படுற மாதிரியான ஒரு சூழல்கள் தெரியும் உண்டு தான் இல்லைன்னு சொல்கிறதுக்கு இல்லை ஆனால் இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் பொருளாதார தடைகள் ஏற்பட்டாலும் நண்பர்கள் மற்றும் பெரியவங்களுடைய உதவி அப்படிங்கிறது பெரிய சப்போர்ட்டிவாக இருக்கும் தந்தை வழியில் அல்லது தந்தை மகன் வழியிலையோ தந்தை மகள் வழியிலையோ உறவுகளுக்குள்ள கொஞ்சம் நெரிசல் வரும் அரசியலில் இருக்கக்கூடியவங்க அரசியல்வாதிகளுக்கு பொறுத்த வரைக்கும் மக்கள்கிட்ட அதிருப்தியும் எதிர்ப்பும் உங்களுக்கு உருவாகும் மாணவங்க மாணவர்களை பொறுத்த வரைக்கும் நல்லா படிப்பாங்க அப்படின்னு தான் சொல்லணும் இருந்தாலும் இந்த ஆண்டு உங்களுக்கு படிப்பில் தேவையில்லாத ஒரு பிரேக் அப்படிங்கிறது விடும் அது ஸ்கூல் சரியாக போக முடியல அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் உடம்பு சரியில்லைன்னு சொல்லக்கூடியதோ அல்லது ஏதேனும் விபத்துக்கள் தடுமாற்றங்கள் அதாவது ஒரு சின்ன காயங்கள் படுறது விபத்து ஏற்படுறது அதனால் நான் பள்ளிக்கூடம் போகலை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்புகள் அப்படிங்கிறதெல்லாம் இந்த காலகட்டத்தில் உண்டு ஏதேனும் ஒரு காரணமும் காட்டி நீங்கள் வந்து பள்ளிக்கூடம் போகாமலேயோ ஸ்கூல் போகாமலேயோ தடைகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு வெளியூர் வெளிநாட்டு பயணங்களுக்கான வாய்ப்புகளை கொடுக்கும் அதை முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் தவிர்த்துக்கோங்க அது ஒரு சிறப்பான அமைப்பு அப்படிங்கிறதுக்கு இல்லை வெளியூர் வெளிநாட்டு பயணங்களை பொறுத்த வரைக்கும் ஜாப்பை பொறுத்த வரைக்கும் ஜாப்பில் இருக்கக்கூடிய சிம்மராசி சிம்மலக்கணக்காரங்களுக்கு நல்லா இருக்குன்னு ஏற்கனவே சொல்லிட்டோம் இருந்தாலும் பெண்களால் இடையூறுகள் ஏற்படும் நீங்கள் ஆண்களாக இருக்கும் பட்சத்தில் இன்னொரு பெண்ணால் நீங்கள் வேலை வேலை செய்யக்கூடிய இடத்துல நம்ம இவ்வளோ நாள் இருக்கமே இவர் புதுசாக வந்து நமக்கு தொந்தரவாக இருக்காரு நம்மள்கிட்ட நமக்கு வந்து பாஸ் கொடுக்குற மரியாதையோட இவருக்கு அதிகமாக கொடுக்குறாங்களே இவங்க வந்து வேலை அதிகமாக செய்கிறாங்களே இவங்களுக்கு ஏதாவது இடைஞ்சல்களை கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி யாராவது ஏதேனும் தொடர் தொந்தரவுகளை கொடுக்கூடிய காலகட்டம் தான் இது அதில் இடம் இல்லை அதை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உங்களுடைய வேலை உண்டு நீங்கள் உண்டு அப்படின்னு கடுமையாக உங்களுடைய பணிகளை செஞ்சுட்டு போனீங்க அப்படின்னாவே உங்களுக்கான தொழில் வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அப்படிங்கிறது சரியாகும் இல்லை அவங்க வந்து அது மாதிரி பண்ணுறாங்க எனக்கு இருக்க பிடிக்கல நான் ஒதுங்கிக்கலாம்னு நினைக்கிறேன் அந்த மாதிரியான ஒரு கான்செப்ட் அப்படிங்கிறது இந்த நேரங்களில் உங்கள் மனசுக்குள்ளே வர வேண்டாம் அதே மாதிரி தொழில் பண்ணக்கூடிய சிம்ம ராசி லக்னம் பொறுத்த வரைக்கும் தொழிலில் உங்களுக்கு இடமாற்றம் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்குது அந்த இடமாற்றத்தை ஏற்படுத்திக்கோங்க எப்பவுமே சிம்ம ராசி அப்படின்னாலுமே அது சிறராசின்னு பேர் ஒரு தொழிலாக இருக்கட்டும் ஒரு வீடாக இருக்கட்டும் ஒரு எந்த ஒரு இடமாக இருந்தாலும் அந்த இடத்துல நிலையாக இருக்கக்கூடியவங்க யாருன்னா சிம்மந்தான் அதிகமாக வெளிநிலங்களுக்கு பயணமே போக மாட்டாங்க இருந்த இருந்தே எல்லா வேலையும் செய்யணும்னு நினைப்பாங்க ஸோ அப்படிப்பட்ட உங்களுக்கு அலைச்சல் இல்லாமல் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு மாறுறது அப்படிங்கிறது ஒரு பிடி பிடிக்காத தன்மையாக இருக்கும் ஆனால் இந்த விஸ்வாச ஆண்டில் ஒரு இடமாற்றத்தை கொடுக்கும் அந்த இடமாற்றம் மிகப்பெரிய நன்மைகளை கொண்டு வந்து சேர்க்கும் அதுக்காகவாது நீங்கள் இந்த இடமாற்றத்தை ஏற்படுத்திக்கிங்க அது பழைய பாடல் ஒன்று உண்டு எங்களுக்கும் காலம் வரும் காலம் வந்தால் வாழ்வு வரும் வாழ்வு வந்தால் அனைவரையும் வாழ வைப்போமே அப்படின்ட்டு அந்த மாதிரி உங்களுக்கு வாழ்க்கை வந்தாச்சு நீங்களும் வாழ போகிறீங்க அடுத்தவங்களையும் வாழ வைக்க போகிறீங்க ஸோ செழிப்பான இந்த விசா சான்று அப்படிங்கிறது சிம்ம ராசிக்கு எல்லா வகையிலையும் முன்னேற்றத்தையும் ஏற்றத்தையும் தர காத்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் மாற்றுக்கறத்துக்கணும் இல்லை கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் அப்படின் சொ அப்படின்றத பொறுத்த வரைக்கும் உழைக்காமல் வரக்கூடிய வருமானங்களை நீங்கள் ஒருபோதும் ஏற்றுக்காதீங்க சிம்மம் ஒருபோதும் அதை அக்செப்டன்ஸ் பண்ணாது அதே மாதிரி நேர்மை நீதி அப்படின்ற விஷயத்தை எப்பவும் போல கவனத்திலே இருங்க நேர்மை நீதி தவறுனீங்க அப்படின்னா அதுக்கான தண்டனைகள் உடனடியாக கிடைக்கும் ஸோ நேர்மையான வழியில் இப்போ அரசு ஊழியராக இருப்பாங்க ஆனால் லஞ்ச வாங்காமல் இருப்பாங்க அவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி சிம்ம லக்கணமாக இருக்கும் ஒன்று மகனஸ்ரம் பூரணம் இவங்களாக தான் இருப்பாங்க பெரிய உயர் அதிகாரியாக இருப்பாங்க ஆனால் லஞ்ச வாங்க மாட்டேன்னு சொல்லுவாங்க அவங்களுக்கு பூரா இப்போ ஒரு செக் வரும் என்னென்னா வாங்க வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்படுவாங்க அங்கே மனசு ம எப்பவுமே சிம்மம் மனசுன்னு அர்த்தம் மனசாட்சியை மீறிய ஒரு காரியத்தை செய்யாதீங்க இதுதான் சிம்மத்துக்கு உண்டான பரிகாரம் ஸோ சிம்மத்துக்கு அஷ்டமச்சினி நடக்குது சார் ஆமாம் நடக்குது பரிகாரம் என்ன சார் மனசாட்சிக்கு விரோதமாக செயல்படாதீங்க சிம்மன்றது அந்த வீட்டினுடைய தன்மைகள் அப்படின்னு ஒட்டி பார்க்கும்போது அந்த வீடு ஒரு வனப்பகுதி அந்த வீட்டில் ஒரு சிங்கம் இருக்குது அப்போ சிங்கத்து மேலே யார் உட்காந்துருக்கா எந்த தெய்வங்கள் உட்காந்துருக்கு பார்வதி இருக்காங்க காளி பிடாரி உக்ரமான தெய்வங்கள் இந்த மாதிரி தெய்வங்களை பிடிச்சு நீங்கள் வழிபாடு செய்யும்போது எந்த வருடம் விஸ்வாசத்தோட உங்களுக்கு முழு யோகத்தையும் பாதிப்பு இல்லாத வாழ்க்கையும் தரும் அப்படிங்கிறதுல எல்ல மாற்றம் இல்லை ஸோ இந்த வகையில் பார்க்கும்போது சிம்மத்துக்கு ஏற்றம் நிறைவாக இருக்குது பரிகாரம் சொல்லியிருக்கோம் அரசியல்வாதிகள் மாணவர்கள் பெண்கள் அப்புறம் வேலைக்கு போகக்கூடியவங்க தொழில் பண்ணக்கூடியவங்க மாணவர்கள் இவங்களை எல்லாத்த நான் கருத்துக்களை விரிவாகவும் தெளிவாகவும் சொல்லிவிவோம் தயவு செஞ்சு இந்த வீடியோ ஸ்கிப் பண்ண முழுமையாக பாருங்கள் அப்போ தான் நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்ற கருத்து வந்து உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும் நம்ம சேனலில் தொடர்ந்து ஜோதிடம் வாஸ்து மற்றும் பரிகாரங்கள் இது சம்மந்தப்பட்ட விஷயங்களையும் ராசி பலனையும் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே வரோம் தங்களுடைய பொண்ணான நேரத்தை ஒதுக்கி முழுமையாக பார்க்கும்படி கேட்டுக்கிறோம் ஸோ இந்த ஒரு வீடியோ பார்த்ததுக்கு நன்றியும் வாழ்த்துக்களும்